இருக்குல்ல, ஒரு மகிமை இருக்குல்ல, அதுவே நம்ம வாழ்நாள் ஃபுல்லா அடைய முடியாது நம்மளால, இன்னை வரைக்கும் இல்ல. அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காடை பாக்குறாருல, ஒரு முட்செடியில பாக்குறாருல, ஒரு மகிமையை பாக்குறாருல, அந்த ஒரு அனுபவமே நமக்கு வாழ்நாள் முழுக்க இன்னும் வரல. நிறைய பேருக்கு அந்த பிரசன்ஸ் இல்ல. அப்படியே பாக்குறாரு, ஒரு முட்செடி எரியுது, ஆனா அது என்ன செய்யல, அவிந்து போகவில்லை, அப்படியே இருக்குது. அதுல இருந்து ஒரு சவுண்டு கேக்குது, அதுல அவன் கர்த்தரை கண்டுன்னு இருக்குது. அங்கேயே அந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சா போதும், இதை வச்சுக்கிட்டு 25 வருஷம் ஓட்டிட மாட்டோம் ஊழியத்தை, இதை வச்சே நம்ம வாழ்க்கையை ஓட்டிடுவோம்ல, மொத்த வாழ்க்கையும். ஆனா அவன் சொல்றான், அந்த பிரசன்ஸ் அங்க பாத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 40 நாள் போய் ஆண்டவரோட இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆண்டவர் இன்னொரு வார்த்தை சொல்றாரு மோசே கிட்ட, அந்த யாத்ராகமத்தின் புஸ்தகத்துல, மோசே நான் உங்ககிட்ட சில விஷயங்கள் சொல்ல போறேன். 19ஆம் அதிகாரம், யாத்ராகமத்தின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 9வது வசனம் வாசிங்க பார்ப்போம்.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் உன்னோடே பேசும்போது ஜனங்கள் கேட்டு உன்னை என்றைக்கும் விசுவாசிக்கும்படி நான் கார்மேகத்தில் உன்னிடத்திற்கு வருவேன் என்றார்.
ம் ம் ம்
ஜனங்கள் சொன்ன வார்த்தைகளை மோசே கர்த்தருக்கு சொன்னான்.
இப்ப கர்த்தர் சொல்றாரு, உன்னை அவங்க நம்பணும், நான் ஒரு பிரசன்ஸை மூட போறேன், இப்ப நான் ஒரு காட்சியை காட்ட போறேன், அதை பார்த்த உடனே அத்தனை பேரும் பயப்படுவான். ஏன்னா அதுக்கப்புறம் நீ அது உள்ள இருக்கும் போது அத்தனை பேரும் உனக்கு மரியாதை கொடுப்பான். இந்த இடத்துல மோசே இருக்கிறாரு, அப்ப மோசேக்கு மேல ஒரு பெரிய பயம் வந்துரும். அதுதான் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்றாரு, உனக்கு செவி கொடுக்கும்படி நான் இப்படி செய்ய போறேன் அப்படிங்கிறாரு. அதே 19ஆம் அதிகாரம் 19வது வசனம் 20ஆம் வசனம் வாசிங்க.
எக்காள சத்தம் வர வர மிகவும் பலமாய் தொனித்தது.
ம் ம்
மோசே பேசினான். தேவன் அவனுக்கு வாக்கினால் மறுமொழி கொடுத்தார்.
ம்
கர்த்தர் சீனாய் மலையிலுள்ள கொடுமுடியில் இறங்கின போது கர்த்தர் மோசேயை மலையின் கொடுமுடியிலே வரவழைத்தார்.
என்ன ஒரு பிரசன்ஸ் பாருங்களேன். அத 18வது வசனம் வாசிங்க.
கர்த்தர் சீனாய் மலையின் மேல் அக்கினியில் இறங்கினபடியால்.